எவை மருந்து, எவை மருந்து நம் உடலுக்கு எவை மருந்து? சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எழுவது மருந்து, காலையில் இறைவனை நினைப்பது மருந்து, உடற்பயிற்சி மருந்து, நடைப்பயிற்சி மருந்து, நோன்பு மிகச் சிறந்த மருந்து, சூரிய ஒளியும் மருந்துதான், பானை தண்ணீர் மருந்தும் தான், கைத்தட்டலும் மருந்துதான், மெல்லுவது மருந்துதான், மகிழ்ச்சியாக இருப்பது மருந்து, மௌனமும் மருந்து, சிரிப்பும் கேலியும் மருந்து, மனநிறைவும் மருந்துதான், அமைதியும் மருந்துதான், நேர்மறை எண்ணமும் மருந்துதான், தன்னலமற்ற அன்பும் மருந்துதான், புண்ணியம் செய்வது மருந்துதான், சேர்ந்து வாழ்வது மருந்துதான், சேர்ந்து வாழ்வது மருந்துதான்.